உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் தரிசனத்தில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் போனீங்கன்னா பரலோகத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது? வாசஸ்தலம். வாசல்னா என்னது? வீடு இருக்குது. இருக்கா இல்லையா? வீடு இருக்கா இல்லையா? பரலோகத்தில் வீடு இருக்குதா இல்லையா? ரோடு எப்படி இருக்குது? தங்கத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னதை மட்டும் எனக்கு வசனத்தில் எடுத்து கொடுத்துடணும். இப்போ திருப்பி இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, ரோடு தங்கத்தில் இருக்கு, எனக்கு அங்கே வீடு இருக்கு, இதை மட்டும் வசனத்தில் திருப்பி கொடுத்துருங்க பார்ப்போம். பரலோகத்தில் தங்கத்தில் வீடு இருக்கு, ரோடு இருக்கு, எடுத்து கொடுங்க. எங்க இருக்கு? இருக்கா இல்லையா? அதையாவது சொல்லுங்க. இதுக்கு தான் உன்னை நம்பி நாங்கள் எதையும் பேசுறதே இல்லை அப்படிங்கிறீங்களா? வசனத்தில் எடுத்து இந்த இடத்துல பரலோகத்தில் உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது, ரோடு கோல்டில் இருக்குதுங்கிறத மட்டும் சொல்லிருங்கன்னு தான் கேட்டேன்.
இல்ல.
பரலோகமே இல்லையா இருக்கா? சரி, ஓகே, ரைட். வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 18, 19 வாசிங்க.
அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாய் இருந்தது.
அப்ப இருக்குதா? இருக்கா? ஆனா எது நகரம்?
நகரம்
எந்த நகரம்? புதிய எருசலேம். இப்ப வாசிங்க,
நகர
21ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க.
பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தார்.
ம் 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 பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து, அப்ப பரலோகத்திலிருந்து வந்த புதிய எருசலேம்ல தான் என்ன இருக்குது?
தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு.
ரோடு கோல்டா இருக்குது. அங்க கூட வீடு இருக்குதுன்னு இல்லை, அங்க கூட உள்ள வீடு இருக்குன்னு இல்லை, அங்க கூட என்ன இருக்குது? ரோடு கோல்டா இருக்கு. நகரத்தின் வீதி சுத்த பசும் பொன்னாக இருந்தது. ஆனா பரலோகத்தினுடைய வீதி கோல்டா இருந்துச்சுன்னு எங்க இருக்கு? அப்படி எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா பரலோகம் எப்படி இருக்கும்னே பைபிள்ல இல்லை. பரலோகத்தினுடைய ஒரே ஒரு சில காரியங்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு சிங்காசனம் உண்டு, சிங்காசனத்தை சுற்றி 4 ஜீவன்கள் உண்டு, 4 ஜீவன்களை சுற்றி 24 மூப்பர்கள் உண்டு. அங்கே 7 தீவெட்டிகள், அதாவது 7 தீபங்கள், 7 ஆவிகள் உண்டு. அதை சுற்றி கண்ணாடி கடல் உண்டு. அங்கு இவ்வளோதான் பரலோகத்தை பற்றின டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. மற்றத்தை பற்றி பரலோகத்தை பற்றி வசனம் சொல்லுது, அவர் நமக்கு நியமித்தவைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, நம் காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷனுடைய கற்பனைக்கு தோன்றவும் இல்லை. பரலோகத்தை விட்டு வந்த எருசலேம் எப்படி இருக்குது? கோல்டா இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா பரலோகம் எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்லலை. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் புரியாம பரலோகம் அப்படி இருக்கு, பரலோகம் இப்படி இருக்கு, பரலோகம் அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, பரலோகத்தில் கர்த்தர் பிளாட்ஸ் கட்டியிருக்கிறாருங்கிறான். பரலோகத்தில் எதுக்கு வீடு? நீ இப்ப சொல்லுங்க, பரலோகத்தில் எதுக்கு வீடு? பரலோகத்தில் இரவும் இல்லை பகலும் இல்லை, கரெக்ட் தானே? அங்கே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை. அப்புறம் எதுக்கு வீடு? உங்களுடைய பூமிக்குரிய சிந்தனையை அப்படியே எதுக்கு நேரா திருப்பிட்டாங்க? பரலோகத்துக்கு நேரா. இதையும் தாண்டி எங்க ஊழியத்துக்கு கொடுத்தா பரலோகத்தில் உங்களுக்கு நாங்கள் வீடு வாங்கி வச்சிருக்கோம். எங்க ஊழியத்துக்கு கொடுக்குறவங்களுக்கு பரலோகத்தில் முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆண்டவர் வேற சொல்லியிருக்கிறாராம், நீ ஊழியத்துக்கு கொடுக்குறவங்கள ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வச்சிரு. உன்னுடைய ஊழியத்துக்கு கொடுக்குறவங்களுக்கு என்ன பண்ணும்? ஜீவ புஸ்தகத்தில் ஃபர்ஸ்ட் பேர் எழுதிரு, அவங்க வரும்போது நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்றேன். எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க. அப்போ கர்த்தர் எதை சொல்றாரு? வாசஸ்தலம்னா என்ன அப்படின்னு கேட்டா வசனம் தெளிவா சொல்லுது, அழிவுள்ளதான இது அழியாமையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும். இதை நீங்க கல்றைக்கு ஏதோ போய் ஒரு வசனமா வாசிச்சுட்டு வந்துட்டீங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் இந்த பூமியில மனுஷனை உண்டாக்கும் போது அவனுடைய ஆத்மா, அவருடைய ஜீவ ஆத்மா அவனுக்கு கொடுக்க போறாரு. இந்த ஆத்மாவுக்கு இந்த பூமியில டெம்பரவரியா ஒரு வீடு உண்டாக்குனாரு. அந்த வீட்டுக்கு பேர் தான் மண்ணால் சரீரம் செய்யப்பட்ட இந்த சரீரம். ஆண்டவர் ஆதாமுக்கு வீடு கட்டி கொடுக்கல. இவ்வளோ செஞ்சு கொடுத்த ஆண்டவர் ஆதாமுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கணும்? ஒரே ஒரு வீடு டபுள் ரூமை போட்டு கொடுத்துருந்தாருன்னா அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு பிரச்சனையும் இல்லை, வாட்டர் ப்ராப்ளம் இல்லை, 4 ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, போர் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வீடு ரெண்டே ரெண்டு பெட்ரூமோட கட்டி கொடுத்தாருன்னா பிரச்சனை ஓவர். எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆண்டவர் அதெல்லாம் ரெடி பண்ணல பாருங்க. அவனுடைய ஆத்மாவுக்கு சரீரத்தை உண்டு பண்ணி கொடுத்தா அதுதான் அவன் வாழ்ற வீடு, அவன் ஆத்மா. இப்போ இது எம்டி ஜெகனா, ஆத்மா எம்டி ஜெகனா? இந்த சரீரத்துக்கு பேர் எம்டி ஜெகனா, ஆத்மாவுக்கு பேர் எம்டி ஜெகனா? இந்த சரீரத்துக்கு பேர் தான் எம்டி ஜெகன். இது செத்த உடனே அது செத்த உடனே இதுக்கு பேர் எது? அது. எப்போ எடுப்பீங்க? என்னைக்காவது கேட்டிருக்கானா? சாரை எப்போ எடுப்பீங்க? சார் எப்போ எடுப்பீங்க? நம்மளை தான் சாரும்பா. அதை எப்போ எடுப்பீங்க? பாடி வந்துச்சா? பாஸ்டர் வந்துட்டாரான்னு உயிரோடு இருக்கும்போது தான் கேட்பான். செத்த பிறகு பாஸ்டர் கூட எப்படி கேட்பான்? பாடி வந்துச்சா? பேர் போயிடும். இது இந்த சரீரத்துக்கு வைக்கப்பட்ட பெயர். இந்த ஆத்மாவுக்கு கர்த்தர் வேறொரு வீடு வச்சிருக்கிறாரு. நீ இந்த டெம்பரவரியா வாழ்றதுக்கு தான் இந்த மண்ணால செய்யப்பட்ட வீடு. அழிவுள்ளதான இது அப்படியே அலங்கம் இடிந்து விழுந்து மறுரூபமாகி அழிவுள்ளதான இது அழியாமையை தரித்து கொள்ளும். வேறொரு வாசஸ்தலம், இன்னொரு சரீரத்தை கர்த்தர் நமக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாளில் ரெடி பண்ணி கொடுத்த சரீரம் தான் பூமியில் இருக்கிறது. 2000 வருஷமா ரெடி பண்ற சரீரம் தான் பரலோகத்தில் இருக்கிறது. அந்த சரீரத்தை நோக்கித்தான் நீ நானும் பிரயாணப்பட போறோம். இது நேரா போய் அந்த அலங்கம், இது இடிந்து விழும். இந்த அலங்கம் இதோட நாம மறுரூபமாயிடுவோம். அதுக்கப்புறம் இந்த சரீரத்துக்கு என்ன இருக்காது? அடையாளம் இருக்காது. இது ரத்தமும் மாம்சமும் எதை பிரவேசிக்காது? பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்காது. அவ்வளவுதான். ரத்த மாம்சம் பரலோகத்தை சுதந்திரிக்காது. அப்ப அது உள்ள போகாது. இது அப்படியே மாறிடும். இதோட இது முடிஞ்சிடும். அதனாலதான் யோவான் எழுதும் போது என்ன சொல்றார்? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும்போது அவருக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது. அவருடைய ஆத்மாவானது சரீரத்துக்குள் இருந்தது. ஒரு நாள் வந்தது, இந்த சரீரத்தை அலங்கத்தை இடித்து விட்டு அவர் அழிவில்லாத தன்னுடைய சரீரத்துக்குள் போய்விட்டார். ஆவியாக மாறிட்டார். கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? ஆவியாய் இருக்கிறார். அதே போல ஒரு சரீரத்தை அவருக்கு ஒப்பாக இருப்போம். அதே போல ஒரு சரீரத்தை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், எக்காளம் தொனிக்கும், இந்த மண்ணான சரீரமானது இடிக்கப்பட்டு அலங்கம் இடிந்து விழுந்து அழிவுள்ளதான இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தனக்கு நேராக உள்ள பட்டணத்தை எனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறதான என் ஆவிக்குரிய சரீரத்தை நோக்கி நான் உள்ளே போய் பதுங்கிக் கொள்வேன். அந்த சரீரத்திற்கு அழிவில்லை, அதற்கு மரணம் இல்லை, அது நித்தியமான சரீரம். அதனால தான் இயேசு சொல்றாரு, நீங்கள் தேவ தூதர்களை போல் இருப்பீர்கள். அல்லேலூயா. இந்த சத்தியம் தெரியாம உன்னை ஏமாத்தி திரியிறான். உனக்கு வீடு இருக்குது, அங்க இருக்கு, எதுக்குடா வீடு? அதுல வேற ஒருத்தர் போய் தரிசனத்துல சொல்றாரு, வீட்டு வாசல்ல போர்டு போட்டிருந்துச்சான். போர்டு எதுக்கு போடுவோம்? யாரும் நம்ம வீட்டை ஆட்டையை போடக்கூடாதுன்னு தான் போர்டை போடுவோம். பரலோகத்தில் யார் உன் வீட்டை எடுக்க போறான்? யாராவது கொரியர்காரன் வந்து பார்சல் கொடுக்கறதுக்கு தான் போர்டு வச்சிருப்போம். அங்கே யார் கொரியர்காரன் பார்சல் கொடுக்க போறான்? ஆண்டவர் உன்னுடைய சரீரத்தின் மேலேயே உன் நாமத்தை எழுதுவேன்னு சொல்லி வச்சிருக்கிறார். அவன் வீட்டு மேலே பேர் எழுதி அங்கே இரவும் கிடையாது பகலும். இங்கே எதுக்கு வீடு? இப்போ சொல்லுங்க, இங்கே வீடு எதுக்கு? இங்கே வாழ்றதுக்கு, நைட்டில் தூங்குறதுக்கு வீடு வேணும், மழை வந்தால் வீடு வேணும், வெயில் அடித்தா வீடு வேணும், ஒரு குடும்பம் இருக்குது அதனால வீடு வேணும், என்னை தேடி வருவாங்க அதனால வீடு வேணும். அங்கே எதுவுமே இல்லையே.
எதுக்கு வீடு? உன்னுடைய ஆவிக்குரிய புத்திய மங்கடிச்சிட்டான். உங்களை பூமிக்குரியதான அந்த அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய ஆவிக்குரிய எண்ணத்தை மாத்தி வச்சுட்டான். நீங்களும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அங்க போய் நம்ம வீட்டுல குடியிருப்போம், தங்கத்தினாலான வீடு. எதுக்கு தங்கத்திலேயே வீடு இருந்தா என்ன பண்ணுவீங்க? தங்கத்திலே இருக்கட்டும், என்ன பண்ண போறீங்க? பரலோகத்துல தங்கத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? இங்க தங்கம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு போவீங்க. அங்க அந்த வழியும் இல்லை. தங்கம் இருந்தா இங்க என்ன பண்ணுவீங்க? அர்ஜென்ட் அவசர ஆத்திரத்துக்கு வித்து, அங்க அர்ஜென்ட் அவசர ஆத்திரமே இல்லை. தங்கம்ன உடனே பரலோகத்துல தங்கமா? உனக்கு எதுக்கு அதை தங்கம்னு சொல்லியிருக்கிறாருன்னா, நீ தலைக்கு மேல வச்சிருக்கிற தங்கம்னு நினைக்கிறிய, அது புதிய எருசலேம்லயே காலுக்கு கீழே இருக்குதுடா. அதுவே காலுக்கு கீழே இருக்குதுன்னா தலைக்கு மேல இருக்கிற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் பாருங்கிறார். நீ இங்க உச்சமா நினைக்கிற ஆசீர்வாதமே அங்க காலுக்கு கீழே இருக்கும். ஆண்டவர் சொல்றார், ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனிடத்தில் யோவான் ஸ்நானகனை போல ஒருவனும் இல்லை. ஆனால் பரலோகத்தில் இருக்கிறவனை பார்க்கும் பொழுது கடைசியா இருக்கிறவன் யோவான் ஸ்நானகன் கூட பெருசா இருப்பான். அதே தான் கர்த்தர் சொல்றாரு, நீ பூமியில தங்கம் தங்கம் தங்கம்னு அலைஞ்சு லாக்கர்ல பூட்டி சாவிய தலகாணி அடியில வச்சு நைட்டு தலகாணிக்கு மேல தலையை வச்சுக்கிறியே, அந்த தங்கம் புதிய எருசலேம்லயே காலுக்கு கீழே இருக்கும். புதிய எருசலேம்லயே அது காலுக்கு கீழே இருக்கும்னா பரலோகத்துல எனக்கு இருக்குது, என்ன இருக்குது? அதெல்லாம் உனக்கு சொன்னாலாம் புரியாது. உன்னுடைய அந்த 350 கிராம் மூளைக்கு அது ஏறவே ஏறாது. அங்க வந்தா மட்டும்தான் தெரியும். உன் கண்கள் காணவும் இல்லை, உன் காதுகள் கேட்கவும் இல்லை. அங்க வந்து பாருங்கிறார் ஆண்டவரு. இதைத்தான் பவுல் சொல்றாரு, எல்லாத்தையும் விடுங்கடா, நான் திடீர் அங்க போறேங்கிறாரு. நான் போவது எனக்கு நலமாயிருக்கு, நான் வாஞ்சிக்கிறேன். ஏன்? எனக்கு வச்சதை நான் பார்த்துட்டேன். அவர் கூட்டு போய் பாரடைஸ்ல எல்லாத்தையும் காத்திட்டாரு. அவ்வளவு மகத்துவத்தை கர்த்தர் உனக்கு எனக்கு மேல வச்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள்ல ஒரு 2 மணி நேரத்துல தான் அந்த சரீரத்தை ஆண்டவர் செஞ்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு. ஏன்னு சொன்னா 6ஆம் நாள்ல கர்த்தர் 3 படைப்பு படைச்சார். ஆதியாகமம் 1:24 இருக்கு. 3 படைப்பு. தேவனாகிய கர்த்தர் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படி உண்டாக்க கடவுள் சொல்லிட்டாரு. நாட்டு மிருகம், காட்டு மிருகம், ஊரும் பிராணி படைச்சிட்டாரு. இது 6வது நாள்ல முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் யாரை படைக்கிறாரு? மனுஷனை படைக்கிறார். ஸோ நம்ம தான் லாஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல படைச்சிருப்பாரு மதியானத்துக்கு மேல. ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதெல்லாம் முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப்ல ஃபைனலி நம்ம முடிஞ்சதோட எல்லாமே முடிஞ்சிச்சு. ஒரு 6வது நாள்ல கொஞ்ச நேரத்துல படைச்ச மனுஷனாகிய உங்களும் எனக்குமே 6000 வருஷமா இந்த சரீரத்தை ஆராய்ச்சி பண்றான், இன்னும் கண்டுபிடிக்க முடியல என்ன இருக்குன்னு. இந்த உயிர் எங்க இருக்குன்னு தெரியல, ரத்தம் எப்படி ஓடுதுன்னு தெரியல. இது இது பார்த்து பிரமிக்கிறான். ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள்ல செஞ்ச சரீரத்துக்கே இவ்வளவு பிரமிப்பு இருக்குமானால் 2000 வருஷமா கர்த்தர் உனக்கும் எனக்கும் ஒரு சரீரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை என்னையும் கூட்டிட்டு அங்க போறாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.